அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி ஐயா இப்போ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர்களுக்கு உபதேசம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஐயா யாரு ஐயன் ஐயன் குரு சரி அதே மாதிரி நிறைய குருமார்கள் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க சரி அதே மாதிரி ஒரு நாமளும் குருமா ஒரு ஆசிரமத்துக்கோ ஒரு குருமாரை தேடி போய் நாமளும் ஞானி ஆகணும்னு சொல்லிட்டு ஆர்வத்திலையும் ஆசையிலையும் நிறைய பேர் வராங்க சரி அப்படி இத்தனை பேருக்கும் உபதேசம் கொடுக்கக்கூடிய ஒரு குருவுக்கு ஒரு ஆசைன்னு இருந்தாக்கா அது என்ன ஆசையாக இருக்கும் ஐயா அதே மாதிரி தேடி வர சிஷியனில் உண்மையான சிஷ்யன்னு ஒருத்தர் இருந்தானா அவங்களுக்கு குருக்கிட்ட என்ன ஆசை ஐயா உண்மையான குருவுக்கு ஒருத்த மேலே ஆசை இருக்குதுன்னு சொன்னால் நம்மளை மாதிரி அவன் வரணும் நம்மளை விட அறிவாளியாக இருக்கணும் நம்மளை விட உலகத்துக்கு நல்ல விஷயத்த சொல்லணும் நம்மளை விட உலகத்துக்கு நல்ல வேலைகளை செய்யணும் அப்படின்னு தான் ஒரு நல்ல குரு நினைப்பேன் குருவோட ஆசை ஆனால் அப்படி வரதில்லை எல்லோரும் இங்கே வரவங்கெல்லாம் ஞானி ஆகணும்னு வரதில்லை நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன் நீ ஞானி ஆகணும்னு நினைக்காத கடவுள் ஆகணும்னு நினைக்காத நல்ல தைரியமான மனுஷனாக வாழணும் தெளிவோடு வாழணும்னு வா அப்படின்னு தான் இங்கே எல்லோருக்கும் சொல்லி கொடுத்துனுக்குறேன் ஏன்னா எல்லாரும் ஞானியாக முடியாது இதை பட்டினத்தார் ரொம்ப அழகான வார்த்தை காலாசிரியாக சொல்லுவார் அவருடைய சீடரை பற்றி அவர் பாதிப்பு பத்ரகிரி உஜினி மக நாட்டில் பத்ரகிரின்னு ஒரு மகாராஜா அவருடைய மனைவியினுடைய செயல் சரியில்லாமல் அவர் ரொம்ப அசிங்கப்பட்ட அந்த நாட்டில் பட்டினத்தாருக்கு சீடராக வந்துடுறாரு சீடராக வரும்போது அவர் இங்கே வந்து பாதித்ததெல்லாம் அவர் திருவடைமார்தூரில் மோட்சம் அடைகிறார் சிவனோட கலந்துடுறாரு யார் பத்ரகிரி அப்போ படினத்தார் கேட்குறாரு எனக்கு இந்த இது பார்த்தீங்களா ராஜபாட்டு ரங்க இது ராஜபாட்டு ரங்க சிவாஜி கணேசன் ஒரு படத்தில் சொல்லுவான் நாலு இங்கிலீஷ் சேர்த்து பேச தெரியாது அவனுக்கு எல்லாம் ஜட்ஜி போஸ்ட் கிடைக்கிது கௌரவம் நான் இவ்வளோ பேசுகிறேன் எனக்கு கிடைக்கல இந்த முட்டாள் நாட்டில் அப்படின்னு சொல்லிடுவான் அது மாதிரி பட்டினத்தாரு திருவுடிமருத்தூரில் சொல்கிறாரு நாலு பக்தி சேர்த்து பண்ண தெரியாது அவனுக்கு அவனுக்கு மோட்சம் கொடுத்துட்டேன் நான் இவ்வளோ காலமாக உன்னையே நினச்சின்னு சுற்றுறேன் எனக்கு மோட்சம் கிடைக்கலையே அப்படின்ட்டு அங்கே வருத்தப்படுறாரு பட்டினத்தார் ஆனால் கடவுள் பார்க்குறாரு உஜினி நாட்டில் உருவாகி ப திருவடை மருத்துவரில் வந்து மோட்சம் அடைந்தார் ஆனால் இவர் யாருக்கும் தெரியாது பட்டினத்தாரை எவன் ஒருத்தன் எடுக்கிறான்னா அப்போ தான் பத்தி பற்றி தெரியுமே தவிர தனிப்பட்ட முறையில் பத்திரிகிரியை பற்றி தெரியாது உண்மையாக அப்போது இந்த பட்டினத்தாரனுடைய பேர் உலகத்துக்கு தெரியணும் அது கடவுள் எவ்வளவு எவ்வளோ அறிவாளி அறிவாளிப்பார் அவன் சொல்கிறான் நீ இந்த ஊருக்கு போ மோட்சம் மாட்டிக்கிட்டு வந்து சொல்லலை பே கரும்பனுடைய முனை உனக்கு எங்கே திட்டிக்குதோ அங்கே மோட்சம் பண்ணிட்டான் அப்படி சொன்னதால் என்ன பண்ணிட்டார் பட்டினத்தார் ஒவ்வொரு கோவிலாக ஒவ்வொரு ஊராக சுற்ற ஆரம்பித்தார் அப்போ போனதால் எல்லா இடத்துலையும் ஒரு பெரிய பேரும் புகழும் ஆகிப்போச்சு அப்போ அந்த காலாசிரியில் கடைசியாக காலட்சேபம் பண்ணுறாரு காலட்சேபம் பண்ணும்போது சொல்கிறாரு இது மாதிரி வந்து என்னுடைய சீடனு இந்த மாதிரி மோட்சம் அடைஞ்சால் அவனுடைய மனைவி செய்த துரோகத்தால் அதனால் வாழ்க்கையை வந்து அப்படி வாழாதீங்க கணவனுக்கு மனைவி துரோகம் பண்ணாதீங்க து மனைவிக்கு கணவன் துரோகம் பண்ணாதீங்க அன்போடு வாழுங்க அதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறார் அவர் அந்த நேரத்தில் எல்லாரும் என்ன கேட்குறாங்க சாமி நீங்கள் ஆயிட்டீங்க ஆனால் எங் நாங்கள் அந்த மாதிரி நிலையை அடையணுமே அப்படின்னும் போது அது படினத்தார் சொல்கிறாரு எல்லாரும் ஆகணும்னா மகானே பிறக்க மாட்டான் எல்லா தாய் தாண்டி மகானை போயிட்டா குழந்தை பிறகுமா பிறக்காது அதனால சொல்றாரு பன்னேந்திரத்தாரு எல்லாரும் மகானாயிட்டா உங்க மகான்களே பிறக்க மாட்டாங்க அதனால நீங்கள் நல்ல குடும்பஸ்தரா இருங்க தூய்மையான பக்தி பண்ணுங்க போலி பக்தி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கலந்துடுறேன் இல்லையா அந்த மாதிரி ஒரு சீடனாகப்பட்டவன் எப்படி இருக்கணும்னா தூய்மையா இருக்கணும் ஒரு குரு கிட்ட போறேன் அந்த குரு சொல்லி கொடுத்துதான் நான் அதுலேருந்து ந தவற மாட்டேன் அப்படின்ற நிலையில் இருந்தான்னா அவன் நல்ல நிலையை அடைவான் ஆனால் குரு சொன்னதெல்லாம் சரி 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 சரின்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு அவன் வீட்டுக்கு போன உடனே அவன் பழைய நிலையிலே இருந்தான்னா அப்படிப்பட்ட சீடன் இருக்கிற ஒன்று தான் ஒன்று தான் ஆனால் இந்த உலகத்தில் அதை அப்படி தேடி எடுக்க முடியாது சீடனை ஏன்னா நீ நடுத்தருக்கு வந்து உட்காந்துட்டேன் இது ஒரு பொது இடம் ஊடு கிடையாது ஊடாந்தான் நீ வராத நீ வராதன்னு சொல்லலாம் பொது இடத்துல யாரை வராதுன்னு சொல்லுவேன் அதனால எல்லாரும் வரதான் செய்வான் எல்லாரும் கேட்க தான் செய்வான் முடிஞ்சதை நல்லது சொல்லு எடுத்தா எடுக்கட்டும் எடுக்கலாம் போட்டோன்ற பக்குவத்தில் குரு இருக்கிறமே தவிர நான் இவ்வளோ சீடரை உருவாக்கிட்டேன் இத்தனை லட்சம் பேரை உருவாக்கிட்டேன் நான் பெரிய ஆளு அப்படி நினச்சா நான் தான் ஏமாளி அதனால அந்த மாதிரியான வேலை நான் வச்சுக்கல ஏன் கடமை நான் சொல்லினுக்கிறேன் நீ எடுத்தா எடு எடுக்கலைனா போ நீ எடுக்கல நான் வருத்தப்படுறதே கிடையாது இல்லையா அந்த மாதிரி போறவேன் நான் அதே நேரத்தில் ஒரு சீடன் எப்படி இருக்கணுன்னா குருவோடு சேர்ந்துட்டான்னா திருமூலர் இரநூறு பாடலில் சொல்கிறாரு குரு வந்து ஒரு கடவுள் வந்து குருவுனுடைய வேஷம் போட்டுன்னு வந்திருக்கிறான் அப்போ குரு கடவுளாக நீ எப்போ நினைக்கிறியோ கடவுளுடைய காட்சி ஒன்று கட்சிடும் ஆனால் குருவை வந்து ஒரு மனுஷனா நீ நினச்சிட்டீங்கன்னா அந்த மனுஷனுடைய காட்சி தான் கிடைக்கும் உனக்கு அப்படின்னு திருமூலர் ரொம்ப தெளிவாக சொல்லுவார் அது மாதிரி சீடர்கள் இருக்கணும் ஆனா நான் சொல்றது நல்லா தான் சொல்லலாம் ஆனா சீடர்கள் எல்லாம் இருக்க முடியாது ஏன்னா அங்கே போன உடனே பொம்பளியை நின்ன உடனே ஆம்பளை குரு சொன்னதெல்லாம் மறந்து போகுது ஏன்னா பெண்ணுன்றது உலகத்துல ஒரு மயக்க பொருள் அந்த மயக்க பொருளுக்கு அடிமை ஆகாதவன் யாருமே கிடையாது உலகத்துல விஸ்வாமத்திரவர் கூட அடிமை ஆயிட்டாரு அப்போது இவன் அடிமையா அந்த பெண்ணுக்கு ஆகும்போது குரு சொன்னது அங்கே நிற்கும்

ஆண் தான் சாமி போன பொண்ணுக்கு பெற்று வைக்கணும் வேற என்ன ஆண் வந்து அந்த இடத்த மறுபடியும் பெண்ணுக்கு அதை சுட்டி தொட்டு காட்டுறாருல ஆமா அப்ப இதுக்கும் ஒரு ரகசியம் இருக்கா அதுதான் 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 என்னன்னா தான் பா தனக்கு தண்ணில ஒரு பாதி அப்படின்றதுனால தான் அவங்க அணைச்சி வச்சு தான் இது பண்ணுவாங்க ஏன் நேரா கூட வைக்க மாட்டாங்க ஏன் அணைச்சி வைக்கிறாங்கன்னா தனக்குள்ள ஒரு பாதி சிவன சக்தி அன்னைக்கு என்ன பண்ணான் அதேதான் தான் அன்னைக்கு அங்கே மங்களவாதியத்தில் அந்த கல்யாணத்துலேயும் அதான் நடக்குது தண்ணியில் ஒரு பாதி வேணால் தான் அணைச்சி வச்சு தான் அந்த சேர்த்து வச்சு தான் புட்டு வைப்பாங்க நேரடியாக வைக்க மாட்டாங்க அப்போது தனக்குள் ஒரு பாதியாக இருக்கிறது அடையாளப்படுத்தணும்னா என்ன பண்ணுது சக்தி அதாவது உண்மையிலே சொல்லணும்னா சிவனுக்கு கொடுக்க வேண்டிய பொருள் எதுனா குங்கும்தான் அம்பாளுக்கு கொடுக்க வேண்டியது தான் திருநீரு ஆனால் நம்ம இங்கே என்ன பண்ண விஷயம்லாம் மாற்றி மாற்றி கொடுக்குறோம் ஏன்னா அவன் வந்து அது பெரிய விஷயமா எடுக்கலை இறைவன் ஆனவன் ஏன்னா தனக்குள்ளே சரி பாதி கொடுத்ததுனால அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம் ஏன்னா ஒரு நெருப்புன்னு ஒன்று இருந்தாலும் சாம்பல்னு ஒன்று வரும் சாம்பல்லேருந்து நெருப்பு வராது அப்போ முதல்ல வந்த பொருள் எது நெருப்பு முதல்ல வந்தவன் இறைவன் சிவபெருமான் அவன் எப்படியே சக்கு செவ்வேன்னு இருப்பான் அவன் வந்து மாணிக்கத்துள்ளே மரகத ஜோதியாக தான் திருமூலை சொல்கிறான் அவன் மாணிக்க மாதிரி மின்னுவான் புரியுதா அந்த நெருப்பானது அளவுக்கு மின்னுவான் அப்போ நெருப்புன்னு ஒன்று வந்ததுக்கு அப்புறம் ஆனது உருவானா அப்போ தான் சாம்பல் சாம்பல் புரியுதுங்களா இதுதான் சாமி

அங்க இருக்கிற கங்கையால அதை அழிக்க முடியாது அப்ப எது அழிக்க முடியும்னா இந்த ஊன உடம்புக்குள்ள ஒரு கங்கை ஓடிட்டு இருக்குது புரியுதுங்களா அந்த கங்கைக்கு பேர் என்ன மூணு விதமான நதி ஓடினது அதுக்கு பேர் முக்கு உடல்வாங்க கங்கை யமுனை சரஸ்வதி சரஸ்வதி புரியுதுங்களா அப்ப இந்த அங்க அடையாளப்படுத்தி வச்சுக்கிறது எது அப்படின்னா சந்திர நம்ம மூச்சா மூச்சானது எப்படி ஓடுது இப்ப அப்படின்னா இடைக்கலைமாவும் பிண்கலைமாவும் மாறி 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 ஓடியதுன்னு இருக்கு ஆனால் இந்த மூச்சை நம்ம தடம் மாற்றி மழை மாற்றி மேல்நிலைக்கு கொண்டு போனா அங்க சூரியகலை செயலில் வந்து சந்திரக்கலையில நம்ம மூச்சானது ஓடி நிற்கும் பதினாறு கலையில ஓடி நிற்கும் சந்திரன் பதினாறு கலையில ஓடி நின்னா அது பூரண சந்திரன் முழு வட்டத்துல நிற்கும் அந்த மாதிரி ஒரு நாள்ல நம்ம அங்க போய் நம்ம மூச்சானது போய் நின்னா அங்க என்ன சுரக்கம்னா அமிர்தமானது சுரக்கம் அந்த அமிர்தம் தான் கங்கை அந்த அமிர்தமானதுல நாம நீராடினால் அங்கேருந்து விழக்கூடிய ஒரு சொட்டால் இந்த உள்நாக்கில் இறங்கும் போது என்ன ஆகும்னா இது நாள் வரைக்கும் செஞ்ச பாவங்கள் எல்லாம் தீரும் இந்த கங்கையில நாம உள்ளுக்குள்ள நீராட தெரிஞ்சிருக்கணும் தான் பெரியவங்க செஞ்சாங்க பா ஊரெல்லாம் செய் தீர்த்தெல்லாம் மாறியே எல்லா தீர்த்தமும் உனக்குள்ளே பா இருக்கு எல்லா புண்ணிய சேலமும் உனக்குள்ளே தான் இருக்கு அப்ப நீ எங்க தீர்த்தம் ஆடணும்னா உனக்குள்ள நீ தீர்த்தம் ஆடு கங்கை எங்க இருதோ தெரிஞ்சு அங்க போய் நீ நீராடு அப்ப நீ எதுவா இருக்கிற அப்படின்னா நீ மூச்சா தான் இருக்கிற இந்த மூச்சு இல்லைன்னா உனக்கு பேர் பெணம் அப்போ உனக்கு பேர் வச்சு இருக்கிறது இந்த தான் அப்ப அதுதான் நீ இந்த நீ மறந்து இந்த மூச்சு தான் நீன்றதை உணர்ந்து அந்த மூச்சை கொண்டு போய் மேல்நிலையில நிறுத்துனா கங்கையும் அந்த சந்திரனும் சேர்ந்து அதனால தங்க சிவகங்கை மேலே வச்சுருப்பாங்க சந்திரன் அப்போ இந்த சந்திரனும் இந்த கங்கையும் ஒன்று சேர்ந்து அங்கே விழும்போது சில்லுன்னு விழும் ஒரு சொட்டு விழுந்த அது வரைக்கும் சேர்ந்த எல்லாம் கர்மாவும் தீரும் அதுக்கப்புறம் அவன் அந்த கர்மாலேருந்து விடுவிச்சிருவாங்க ஞானிகளும் இறைவனும் அந்த பிறவிக்கு கர்மாவே இல்லைன்ற இலங்கை விடும் அது ஒன்றுத்துக்கு தான் சமையல் அது அழிக்கக்கூடிய சக்தி அதுதான் அது கங்கை நீர் அதுதான் அது புனித நீர் அது தன்னையும் இருக்கிற கா பாவத்தையும் அழிச்சிரும் தன்னை நாடி வரவங்களுடைய பாவத்தையும் அழிச்சிரும் அதுக்கு உதாரணமாக தான் மகான்கள் இருக்காங்க இப்போ ஐயா கூட என்ன சொல்லியிருக்காரு என்னோட உயிரை எங்கே எத்தும் போய் தக்கு எங்கே நிறுத்துனா அது என்ன ஆகுன்னு எனக்கு தெரிஞ்சு அதை நிற்பே நிற்க வைக்கக்கூடிய தகு எனக்கு அந்த விஷயம் எனக்கு தெரியும் அப்படி நான் நிற்க வச்சதுக்கப்புறம் அந்த அங்கே வரக்கூடிய எல்லாருக்கும் அவங்க கேட்டது கேட்காது அவங்க நினைச்சது எல்லாமே நடக்கும் அந்த சக்தி என்னோட சமாதிக்கு தானாகவே வரும்னு சொன்னது காரணம் என்னன்னா அவர் இதெல்லாம் அனுபவிச்சதுனால தான் அப்போ நமக்கு வழி நடத்தி போயிருக்காங்க பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்போ நாமளும் அந்த வழியில் போய் நின்னா அந்த கங்கையில் குளிச்சால் அது வரைக்கும் செஞ்ச எல்லா கர்மாவும் தீரும் இது வெளியில கங்கையால தீர்க்கவே முடியாது உள்ளுக்குள்ளே நீராடுங்க உள்ளுக்குள்ள நீராடுங்க நம்ம நித்தியானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம்ம சாமிய தாடு சாமி நம்ம சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம்ம நித்தியான தீர்த்தாடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு பொன்னகித்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு சாமி நம்ம எல்லா உண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று வாக்கு சித்தரையே போற்றி பாடு நீயும் பொல்லாத எண்ணம் எல்லாம் புசுங்கித்தானே மாயும் போலி வாக்கு சித்தரையே போற்றி பாடு நீயும்